சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி போற்றி. சாமிக்கான அலங்காரங்கள், ஆராதனைகள் அனைத்தையும் நம்ம இன்றைக்கி நல்ல முறையில் முடிச்சாச்சுங்க. முருகருக்கான போற்றிகள் சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பட்டுட்ருக்கக்கூடிய துயரங்கள் தீர முருகருடைய அருளையும் பெற velmaaral ஐ தொடர்ந்து படியுங்கள். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நான் நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கந்தர் சஷ்டி ஆரம்பமாகுது. நம்ம முருகருக்கான விரதம் இருக்கிறதாகட்டும், velmaaral படிக்கிறதாகட்டும், நம்ம கந்தகுரு கவசமாகட்டும், எதுவாகனும் முருகருக்கான போற்றிகளை நீங்கள் படியுங்க. உங்களுக்கு வசதியாக எப்படி வந்து நம்ம இந்த கந்தர் சஷ்டி நாளில் விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம விரதத்தை முருகருக்காக இருப்போம். நம்ம வாழ்க்கையில் அவங்க அவங்களுக்குரிய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக முருகரிடம் மனமுருகி வேண்டி நம்ம முருகரிடம் அருளை பெற நம்மளுக்கு நல்ல வாய்ப்பாக இந்த கந்தர் சஷ்டி அமையட்டும். இன்னைக்கான velmaaral பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலை எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. நாளையிலிருந்து நம்ம கந்தர் சஷ்டிக்கான வழிபாடுகளை தொடங்க ஆரம்பிக்க போகிறோங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச மாதிரியான விரதங்கள் இருந்து நல்ல முறையில் இந்த கந்தர் சஷ்டியில் நம்ம முருகர்கிட்ட நம்மளுக்கான வேண்டுதல்களை வச்சு நம்ம முருகர்கிட்ட இருந்து அனைத்து நன்மைகளையும் பெற இந்த கந்தர் சஷ்டி விரத நன்னாள் நம்மளுக்கு நல்ல முறையில் நம்மளுக்கு பலனளிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் முருகருக்கான இந்த கந்தர் சஷ்டி விரதனால் நல்ல முறையில் இருங்க. முருகருடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க மிக்க நன்றி.